அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் பதினாறு. அடுத்த கட்டம். கிளன்சியின் வீட்டிலிருந்து வெளியேறியதும் ஒரு வாடகை காரினை அமர்த்தி கொண்டு நார்மன் கேலினை காத்திருக்கச் சொன்ன உணவகத்திற்கு இருவரும் கிளம்பினர். அங்கு கோழி வறுவல்களும் சூடான தேநீரும் கொண்டு வர பணித்தார் பாய்ரோ. அப்பொழுது நார்மன் ஜானேவை பார்த்து, என்ன புதிய காரியதரிசி பணியை எப்படி உணர்ந்தாய் என கேட்டார். இதற்கு செல்வி கிரே இருக்கிறாரே என பதில் தர முன்வந்த பாய்ரோ, தான் ஒரு பொருத்தமான காரியதரிசி என்பதை சிறப்பாக நிரூபித்து விட்டார் என்றார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் சமயோஜிதமாக இயங்கினேன் என சொல்லவே முடியாது என்ற ஜானே, நான் எந்த அளவிற்கு சிறப்பான உதவியாளர் என்பதை தான் எனக்கு பின்னால் கடந்து போகும்போது கிளன்சி கண்டுபிடித்து விட்டாரே, அவர் கவனமான ஆசாமி, நினைவிருக்கட்டும் என்றார். ஹ, அதை கவனித்து விட்டீர்களா? ஆமாமா, பொதுவாய் பார்த்தவுடன் ஒருவருக்கு தோன்றுவது போல இந்த கிளன்சி ஒன்றும் ஒரு அசமஞ்சம் கிடையாதுதான். அந்த முகவரிகள் உங்களுக்கு முக்கியமாய் தேவைப்படுகின்றனவா என்ன? ஆமாம், அவை ஒரு வகையில் உதவப் போகின்றன என்பது என் யூகம். அவற்றை போலீஸே கூட பெற்று வைத்திருக்கலாமே. ஹ, போலீஸ் போலீஸ் பெற்று வைத்திருந்தாலும் அவர்களைப் போல நேரடியாக கேட்டு நான் பெறவில்லை. அதை கவனித்தீர்களா? இதுதான் அவசியம். எதிராளிக்கு எவ்வகை சந்தேகத்தையும் நாம் கொடுத்துவிடக்கூடாது. மேலும் இந்த போலீஸ் ஏதாவது ஒரு கேள்வியாவது கேட்டிருக்குமா என்பதே கூட எனக்கு சந்தேகமாக உள்ளது. அவர்களுக்கு விமானத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஊதுகுழாய் இத்தியாதிகள் ஒரு அமெரிக்கனால் பாரிஸில் வாங்கப்பட்டுள்ளது என்பது வரை மிக துல்லியமாகவே தெரியும். இருந்தும் இது நாள் வரை ஓரு அங்குலமாவது முன்னேற்றம் கண்டுள்ளார்களா? பாரிஸில் ஓர் அமெரிக்கனால்? ஆனால் அந்த விமானத்தில் ஒரு அமெரிக்கன் கூட கிடையாதே. கேட்ட ஜானேவை பார்த்து கனிவாய் புன்னகைத்தார் பாய்ரோ. ஆமாம், ஒரு அமெரிக்கனும் இல்லைதான். ஆனால் இப்பொழுது இவ்வழக்கில் ஒரு அமெரிக்கன் நுழைகிறான். எதற்காக புரிகின்றதா? வழக்கின் போக்கை குழப்ப வேண்டுமென்றே.
வாங்கியது அமெரிக்கன் என்றால் ஆணா? கேட்டார் நார்மன். துளியும் ஒவ்வாது தேவையற்று தொக்கி நிற்கும் இக்கேள்வி இப்பொழுது எதற்கு என்ற முகபாவத்தோடு நார்மனை பார்த்தார் பாய்ரோ. பிறகு ஆமாம் என்றார் முடிவாய். அது ஓர் ஆணால்தான் வாங்கப்பட்டுள்ளது. புதிராய் பார்த்தார் நார்மன். எப்படியோ இருக்கட்டும், அதனை வாங்கியது திரு கிளென்சி கிடையாது. அவரிடம் ஏற்கனவே ஒன்று உள்ளது. இன்னொன்று வேண்டும் என்று வாங்கியிருக்க வாய்ப்பில்லை என்றார் ஜானே. பாய்ரோ: வெகு சரி ஜானே, இப்படித்தான் ஒருவர் வழக்கினை துப்பறிவதில் முன்னேற வேண்டும். ஒவ்வொருவராக சந்தேகப்பட்டு கண்காணித்து பிறகு ஆராய்ந்து விடுவிக்க வேண்டும். அப்பொழுது கொலைகாரன் அழகாய் வடிகட்டப்படுவான் என்றார். இப்பொழுது சட்டென ஜானே கேட்டார், இவ்வகையில் நீங்கள் எத்தனை பேரை வெளியேற்றியுள்ளீர்கள்? நீங்கள் ஆர்வமாய் எதிர்பார்ப்பது போல் சந்தேகப்பட்டியலிலிருந்து நிறைய பேர் வெளியேறவில்லை செல்வி என்றார் துப்பறியும் நிபுணர் கண்களை மினுமினுக்கியபடி. வெளியேற்றுவதற்கு முன் அவர்களிடம் தென்படும் கொலைக்கான இலக்கினையும் கருத்தில் கொண்டதாக வேண்டும். ஏதாவது என்று ஆரம்பித்த நார்மன் பிறகு சிறு தயக்கத்தோடு, உங்களது அலுவலக ரகசியங்களுக்குள் மூக்கை நுழைப்பதற்கு மன்னிக்க என்றுவிட்டு, இந்த கிசலி பெண்ணின் தொழில் ரீதியான கோப்புகள் ஏதாவது கிடைத்துள்ளனவா என்று கேட்டார். பாய்ரோ மறுத்து தலையசைத்தார். அனைத்து தாள்களும் எரிக்கப்பட்டு விட்டன. ஹோ, துர்தஷ்டம். ஆயினும் பணத்தை வட்டிக்கு விட்டு மேடம் கிசலி செய்து வந்த தொழிலில் அவர் சில பிளாக்மெயில் வித்தைகளை கடைபிடித்து வந்ததாய் தெரிய வந்துள்ளது. இது நமக்கு ஒரு விசாலமான களத்தினை அமைத்து தருகின்றது. கிசலி ஏதோ ஒரு பயங்கர குற்றம் குறித்த தகவலை துல்லியமாய் அறிந்து வைத்திருந்தார் என வைத்துக்கொள்வோம். உதாரணத்திற்கு அவரது வாடிக்கையாளர் ஒருவர் என்றோ மேற்கொண்ட ஒரு கொலை முயற்சி பற்றி அவருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இப்படி யூகிக்க ஏதாவது அடித்தளம் உள்ளதா? இல்லாமலா என்றார் பாய்ரோ மெதுவாய். உள்ளது. இதற்கு எங்களிடம் சிக்கியுள்ள சொற்பமான தஸ்தாவேச்சுகளில் குறிப்பு உள்ளது. ஈடுபாடாய் முன்வந்த இருவரது முகத்தையும் மாற்றி மாற்றி பார்த்த பாய்ரோ சில நொடிகளில் பெருமூச்செறிந்துவிட்டு, ஹ, சரி, அது கிடக்கட்டும். பேச வேண்டிய உள்ள மற்ற முக்கிய விஷயங்களை பேசுவோம் என்றார். சொல்லுங்களேன், உங்கள் இருவரின் இளைய வசந்த வாழ்நாட்களை இந்த கொலை சம்பவம் எந்த அளவிற்கு பாதித்துள்ளது? இக்கொலை சம்பவம் பற்றி பேசுவது கை கால்களை நடுங்கத்தான் வைக்கின்றது. ஆனாலும் இதை வைத்துக்கொண்டு நான் நன்றாய் கொழுத்து விட்டேன் என்றார் ஜானே. தனக்கு கிடைத்த சம்பள ஏற்றத்தை பற்றி மனதில் வைத்துக்கொண்டு சொன்னார். செல்வி ஜானே, இப்போதைக்கு வேண்டுமானால் இச்சம்பவம் உங்களுக்கு தோள் கொடுத்திருக்கலாம். ஆனால் இது நிரந்தரமாகாது. கிடைத்தவரை லாபம் என சிரித்தார் ஜானே. தனது நிலைமையை நார்மன் இப்பொழுது எடுத்துரைக்க அதனை இரக்கமாய் கேட்டுக்கொண்டிருந்த பாய்ரோ, மக்களிடம் ஏற்படும் பரபரப்பு உடனே அமுங்கிவிடுகின்றது. ஆனால் அது ஏற்படுத்தும் பயம் அவர்களிடம் அடங்க வெகு நாட்களாகின்றது என்றார் கரிசனையாய். எனில் என் தொழிலை நான் இழுத்து மூடிவிடுவதுதான் நல்லது என நினைக்கிறீர்களா? வேறு ஏதாவது மாற்றுத் திட்டத்தினை முடிவு செய்துள்ளீர்களா? வாழ வேண்டுமே. ஆமாம், ஒரே இழுப்பாக இழுத்து கடையை மூடிவிடப் போகிறேன். கனடாவிற்கோ அல்லது வேறெங்கோ கண்காணாமல் போய் மறுபடியும் புதியதாய் துவங்கி வாழப்போகிறேன். பரிதாபகரமாகிவிட்டது நார்மன் உங்களது நிலைமை என்றார் ஜானே. பதில் கூற முடியாது ஜானேவை வெறித்தார் நார்மன். காதலர் ஊடலில் பங்கெடுக்க கூடாது என சமயோஜிதமாய் கோழி வறுவலுக்குள் மூழ்கி போனார் பாய்ரோ. ஜானேவின் ஆதங்கத்தால் ஈர்க்கப்பட்டாரோ என்னவோ, எனக்கும் இங்கிருந்து மூட்டை கட்ட விருப்பமில்லை என்றார் இப்பொழுது. இதற்கு கிசலி பெண்ணை கொன்றது யார் என்பதை மட்டும் நான் கண்டுபிடித்து விட்டேன் என்றால் நீங்கள் இங்கிருந்து கிளம்பி வேறு நாடு போய் திண்டாட வேண்டிய கஷ்டமே இருக்காது என்றார் பாய்ரோ உற்சாகமாய். தனது இனிவரும் திட்டத்திற்கான முதல் அடிக்கல்லை நாட்டியபடி. உங்களால் அது முடியும் என்று உறுதியாய் எண்ணுகிறீர்களா? கேட்டார் ஜானே. கண்டன பார்வையை வீசினார் பாய்ரோ. சீராய் ஒழுங்காய் சரியான வழிமுறையோடு ஒரு பிரச்சனையை அணுகினால் அது பொய்க்காது, எந்த பிரச்சனையானாலும் சரி என கண்டிப்பாய் பதில் தந்தார். ஓ, அப்படியா, புரிகின்றது என்று பாய்ரோவின் கண்டிப்பிற்கு பதுங்கி பதில் சொன்னார் ஜானே. அப்படி ஒன்றும் புரியாமல் இந்த வழக்கினை பொறுத்த மட்டில் எனக்கு தேவைப்படும் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைத்துவிட்டால் போதும், உடனடியாய் தீர்த்து விடுவேன் என ஆசை காட்டினார் பாய்ரோ.
எவ்வகையான உதவி? இரு இளைஞர்களும் ஒரு சேர கேட்டனர். சில நொடிகள் பாய்ரோ பேசவில்லை. பிறகு சொன்னார், திரு நார்மன் கேலிடமிருந்து உதவி. பிறகு செல்வி ஜானே, உங்களிடமிருந்தும் உதவி வேண்டும். உடனடியாய் நான் எவ்வகையில் உதவ முடியும் என முன்வந்தார் நார்மன். கேட்ட இளைஞனை சட்டென்று ஓரப்பார்வை பார்த்து நமட்டுச் சிரிப்பு சிரித்த பாய்ரோ, அதனை சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது என்று ஒரு எச்சரிக்கை போல சொன்னார். அதுதான் என்ன என்றார் பல் மருத்துவர் சற்று பொறுமை இழந்து. மிக மென்மையாய் நார்மனின் பண்பாடு மிகுந்த உணர்வுகளுக்குள் பங்கம் ஏற்பட்டு விடாதவாறு மிருதுவாய் பாய்ரோ சொன்னார். எனக்கு இப்பொழுது உடனடி தேவை. ரகசியங்களை வெளி உலகத்திற்கு சொல்லிவிடுவேன் என்ற அடிக்குரலில் சொல்லி பயமுறுத்த ஓர் ஆள், ஒரு பிளாக்மெயிலர். பிளாக்மெயிலர்? ஆச்சரியமாய் கதறினார் நார்மன். என்னை பார்த்தா இப்படி ஒரு கீழ்த்தரமான உதவியை கேட்கிறீர்கள் என்பது போல பார்த்தார் அவர். பாய்ரோ ஆம் என தலையசைத்து உணர்த்தினார். அதே அதே என்றார். தேவை ஒரு பிளாக்மெயிலர். இதுதான் எதற்கு? மிக சுலபம் இளையவனே, மிரட்ட. அது தெரிகிறது. யாரை என்று கேட்கிறேன். ஏன் ஏன் என்று கேட்டு காண்பித்த பாய்ரோ, அது ஒரு துப்பறியும் காரணம். நான் மட்டுமே சம்பந்தப்பட்டது. விட்டுவிடுங்கள். முதலில் யாரை என்று கேட்டீர்கள் அல்லவா என்று அறிவித்து சில நொடிகள் மௌனம் தந்துவிட்டு பிறகு தனது போலீஸ் தோரணையான குரலில் பேசலானார். எனது திட்டத்தை உங்களுக்கு மேலோட்டமாக இப்போதைக்கு கூற முடியும். அது இதுதான். நீங்கள் ஒரு குறிப்பினை எழுதுவீர்கள். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் நான் அந்த குறிப்பினை எழுதுவேன். அதனை நீங்கள் அப்படியே நகலெடுப்பீர்கள். ஹார்பரி மாகாணத்து ராஜாவின் மனைவிக்கு, திருமதி சிசிலிக்கு அக்குறிப்பு அடங்கிய உரைக்கு மிக பிரத்யேகமானது, தனிப்பட்ட கடிதம் என்று தலைப்பிடுவீர்கள். அந்த குறிப்பில் சிசிலியை சந்திக்க நேரம் கேட்பீர்கள். ஏதோ ஒரு சமயத்தில் இங்கிலாந்து செல்லும் விமானத்தில் அவருடன் சேர்ந்து பயணித்த ஒரு சக பயணி என்று அதில் உங்களை நீங்கள் அறிமுகம் செய்து கொள்வீர்கள். மேடம் கிசல்லி நடத்தி வந்த தொழிலின் சில கொடுக்கல் வாங்கல் விவரங்கள் குறித்து கணக்கு வழக்குகள் உங்க கைகளுக்கு தற்சமயம் தரப்பட்டுள்ளதாய் அந்த குறிப்பில் நீங்கள் குறிப்பிடுவீர்கள். ஆ என வாய்ப்பிழந்த நார்மன் பிறகு என்றார்.
பிறகென்ன, அவரை சந்திக்க உங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரப்படும். நீங்கள் போவீர்கள். போய் சில சமாச்சாரங்களை அவரிடம் சொல்வீர்கள். அவை என்ன என்பதை நான் பிறகு சொல்லித் தருகிறேன். அப்பொழுது ஒரு பத்தாயிரம் பவுண்டுகள் உங்களுக்கு தர வேண்டும் என கேட்பீர்கள். பைத்தியமாப்பா நீ? நீர் ஒரு பைத்தியம். நிச்சயம் கிடையாது என்றார் பாய்ரோ. நான் மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாதவனாக இருக்கலாம், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நிச்சயம் பைத்தியமெல்லாம் கிடையாதப்பா. இந்த கட்டத்தில் திருமதி சிசிலி போலீசுக்கு ஆள் அனுப்புகிறார் என வைத்துக் கொள்ளுங்கள். நான் சிறைக்கு போக வேண்டியதுதான். அவர் என்று சிந்தனையாய் குறிப்பிட்ட பாய்ரோ அழுத்தமாய் சொன்னார். அவர் போலீசுக்கு ஆள் அனுப்ப மாட்டார். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது திரு பாய்ரோ. சொல்லப்போனால் என் இனிய இளைஞனே, எனக்கு எல்லாம் தெரியும். சரி, தெரிந்தே இருக்கட்டும். எனக்கு இது பிடிக்கவில்லை. நீங்கள் உங்கள் கைப்பட அந்த பத்தாயிரம் பவுண்டுகளை வாங்கவே மாட்டீர்கள், போதுமா? எனவே இதில் பொய்யோ பித்தலாட்டமோ கிடையாது. இப்போதாவது உங்களது மனசாட்சிக்கு உறுத்தல் குறைந்ததா? இருக்கட்டுமே, நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள் திரு பாய்ரோ. இது ஒரு நயவஞ்சக வேலையில்லா விட்டாலும் நிச்சயமா ஒரு நயவஞ்சக விளையாட்டுதான். என் வாழ்க்கையையே குழி தோண்டி புதைத்து விட வல்ல நயவஞ்சக விளையாட்டு. அடடா, பெருசா கற்பனை பண்ணாது சொல்வதை கேளுங்கள். திருமதி சிசிலி போலீசுக்கு நிச்சயமா போக மாட்டார். இதற்கு நான் உத்தரவாதம். அவர் கணவனிடம் சொல்லிவிடலாம் இல்லையா? மாட்டார். அவர் கணவனிடம் சொல்ல மாட்டார், சொல்லவே மாட்டார். காற்றில் பேசாதீர்கள். ம்ஹும், என்னை விட்டுவிடுங்கள். உங்களது நோயாளிகளையெல்லாம் இழந்து அப்படியே உங்களது பிரகாசமான மருத்துவ எதிர்காலத்தையும் மூழ்கடித்து கொள்ள விருப்பமா? கிடையாது என பதை பதைத்து சொன்ன நார்மன் ஆனாலும் என இழுத்தார். இப்பொழுது அவரை பார்த்து கனிவு பொங்க புன்னகைத்தார் பாய்ரோ. இத்திட்டத்தில் உங்களுக்குள்ள முரணான கருத்தினை வெளியிடுகிறீர்கள். இது இயற்கையே. இது இழிவு என கருதுகிறீர்கள். பெண்ணுக்கு எதிராய் மிரட்டல் கூடாது என்ற உயரிய எண்ணமுள்ள நல்ல தீரன்தான் நீங்கள். ஆனால் இத்தனை உயர்வாய் எண்ணி மகிழும் அளவிற்கு ஆர்பரி மாகாணத்து பெண் சீமான் உகந்தவர் அல்ல என்பதை மட்டும் மறவாதீர்கள். அவள் ஒரு ஒழுங்கற்ற துர்க்குணங்களின் கலவை. போகட்டும், அது அவரது குணம். என்னவாயிருந்தாலும் அவர் ஒரு கொலகாரியாக இருக்க முடியாது. ஏன்? ஏன்? என்ன கேள்வி இது? ஏனென்றால் நாங்கள் இருவரும் அவரை கவனித்திருக்க வேண்டும். நானும் ஜானியவும் அவருக்கு எதிராய்தான் அமர்ந்திருந்தோம்.
உங்களுக்குள்ளேயே முடிவெடுத்து கொண்ட கருத்துகளோடு நீங்கள் வாழ்கிறீர்கள் திரு நார்மன். நான் அப்படியல்ல. முன் உள்ள அனைத்தையும் சிடுக்குகளற்று நேர்கோடாய் ஆக்க விரும்புகிறேன். இதனை நான் செய்து முடிக்க நான் பலவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஐயா துப்பறியும் நிபுணரே, ஒரு பெண்ணை போய் மிரட்டும் வேலை எனக்கு பிடிக்கவில்லை. ஹ நண்பா, நெருப்பென்றால் நாக்கு வெந்து விடுகின்றதா? வார்த்தையில் என்ன வந்துவிட்டது? பிளாக்மெயில் என்றுதான் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறோமே ஒழிய இதில் கொஞ்சமும் பிளாக்மெயிலே கிடையாது, தெரிகிறதா? ஒரு சிறு அதிர்வினை விளைவினை அவரிடம் ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இவ்வளவுதான். இது விளைந்ததும் ஒரு தளம் அமைக்கப்படும் பாருங்கள். அப்பொழுது நான் நுழைவேன். இது என்னை சிறைக்கு அனுப்பிவிட்டா? பயமாய் கேட்டார் நார்மன். நடக்காது, நடக்காது, நடக்காது. என்னையும் என் துப்பறியும் திறமையையும் ஸ்காட்லாந்து காவல்துறை மிக மரியாதையாய் பூஜிக்கின்றது. வழக்குகளில் என் நகர்தல்களின் தேவை பற்றி அவர்கள் நன்கு அறிந்தவர்கள். அப்படி ஏதாவது உங்களுக்கு நேரிட்டால் எல்லாம் என் திட்டம்தான் என்று பழியை நான் சுமந்து கொள்கிறேன். ஆனால் நண்பா, நான் ஆருடம் செய்து கணித்து வைத்துள்ளதை தவிர அங்கு வேறு ஒன்றும் நடக்கவே நடக்காது. ஒரு பெரும் மூச்சுடன் சரணடைந்தார் நார்மன். சரி, செய்து தொலைக்கிறேன். அரை மனதுடன் தான் சம்மதிக்கிறேன். இது அழகு. நீங்கள் எழுத வேண்டியது இதுதான். பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ம், மெதுவாய் சொன்னார் பாய்ரோ. பிறகு, அங்கு போய் என்ன பேச வேண்டும் என்பதை நான் அப்புறம் சொல்லித் தருகிறேன். ஹா, சொல்லுங்கள் செல்வி ஜானி, உங்களுக்கு சினிமா பார்க்கும் பழக்கம் உண்டா என்றார் பாய்ரோ. ம், வேறு பொழுதுபோக்கு, அடிக்கடி போவேன். நன்று. இன்னும் இன்னும் கீழே என்றொரு திரைப்படம், அதை பார்த்தீர்களா? ஓ, பார்த்தேனே. ஒரு மாதத்திற்கு முன் இருக்கும். நல்ல படம்தான். ஒரு அமெரிக்கா படம் இல்லையா? ஆமாமா. அதில் ஹாரி என்னும் பாத்திரத்தில் நடித்த ரேமண்ட் அவரை நினைவிருக்கிறதா? நினைவில்லாமலா? கொள்ளை அழகு. அவர் அழகு உங்களை கவர்ந்துள்ளது இல்லையா? ஆண் அழகு என்றால் அது வல்லவோ அழகு. இதய துடிப்பை சட்டென்று கூட்டி சுண்டி இழுக்கும் உடல். அவரை பார்த்தாலே போதும் காமத்தை பற்றி கொள்ளும். கவர்ச்சி ஆடவன், சந்தேகமற்று. இந்த ஈர்ப்பு மட்டும்தானா அல்லது நல்ல நடிகனுமா? ஓ, நல்ல கேள்வி. சிறப்பாய் நடிப்பதாகவும் கருதுகிறேன். நான் அவரை போய் சந்தித்தாக வேண்டும் என்றார் பாய்ரோ. விளங்காது அவரை முறைத்தார் ஜானி. என்ன அசாத்தியமான ஒரு குள்ளன் இவர்.
கிளைக்கு கிளை சுறுசுறுப்பாய் தாவும் பறவை போல என்ன ஒரு வீரியம்! இப்படி நினைக்கும் ஜானேவின் எண்ணங்களை பாய்ரோ படித்திருக்க வேண்டும். புன்முறுவியபடி கேட்டார். என்ன செல்வி ஜானே, என் முயற்சிகள் ஏற்புடையதா இல்லையா? இங்கும் அங்கும் தாவுகிறீர்களே, அதுதான் விளங்கவில்லை. அப்படி இல்லை தோழி. வழக்கில் துப்பறியும் போது நான் மேற்கொள்ளும் படிகளை ஒரு சீராகவும் முறையாகவும் ஏறுகிறேன். ஒரு படிவிட்டு மறுபடிக்கெல்லாம் தாவவே மாட்டேன். ஒவ்வொரு படியாய் ஒவ்வொரு படி முன்னேறும் போதும் வழக்கில் உள்ள ஒரு நபர் வெளியேற்றப்பட்டிருக்க வேண்டும். அபரிதமாய் தாவினால் முடிவு கிட்டாது. அப்படியா, வெளியேற்றுவீர்களா என எதிர்பார்ப்பாய் கேட்ட ஜானே, இப்பொழுதும் அதைதான் செய்து கொண்டிருக்கிறீர்களா என கேட்டுவிட்டு சில நொடிகள் கண்ணகல சிந்தித்தார். பின், ஹோ, அப்படியானால் திரு கிளன்சியை வெளியேற்றிவிட்டீர்கள் இல்லையா என்றார். நிச்சயமாக. எங்களையும் வெளியேற்றிவிட்டீர்கள். இல்லை என்றால் உங்களது பணிக்கு எங்களையே உபயோகப்படுத்த மாட்டீர்களே. இப்பொழுது ஹார்பரி மாகாணத்து பெண் சீமானை பட்டியலிலிருந்து வெளியேற்றும் முயற்சியில் இறங்குகிறீர்கள், சரியா? இப்படி கேட்டவுடனேயே வேறு ஏதோ தன் சிந்தனைக்குள் வெட்டியதை உணர்ந்தவராய் முகம் சிரித்து புருவம் உயர்த்தினார் ஜானே. என்ன ஜானே சிந்தனை? கேட்டார் பாய்ரோ. யாரோ ஒருவர் செய்த கொலை முயற்சி பற்றிய தகவல் என்றெல்லாம் சற்று முன் பேசினீர்களே, அது சும்மா சொன்னீர்களா? நீங்கள் ஒரு கற்பூரம் செல்வி ஜானே. ஆமாம், அது என் துப்பறியும் பணியின் ஒரு வகை வழிமுறை. பயணிகளில் யாரோ ஒருவர் கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார் என சொல்லிவிட்டு உடனே நான் திரு கிளன்சியை பார்த்தேன். அதையே உங்களிடமும் சொல்லும்போது உங்களின் முகத்தை ஆழப் பார்க்கிறேன், திரு நார்மனின் முகத்தையும் ஊடுருவுகிறேன். உங்கள் மூவரிடமும் துளியும் சலனம் ஏற்படவில்லை. இதை கேட்ட மாத்திரத்தில் உங்களது இமை கூட துடித்து போகவில்லை. கிராதகனப்பா நீர் என்றார் நார்மன். பார்த்து பார்த்து உங்களோடு பழக வேண்டும். தந்திர ஜால வித்தைகள் வைத்து பேசும் ஒரு வகை சூழ்ச்சியான மனிதர் நீங்கள். ஆமாம், எதற்காக நீங்கள் சில விஷயங்களை பற்றி குறிப்பிடுகிறீர்கள் என்று எனக்கு விளங்குவதே இல்லை. சில விஷயங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரத்தான். கவிதை. திருமிகு பாய்ரோ, அப்படி விஷயங்களை வெளியில் கொண்டு வர புத்தி கூர்மையான வழிமுறைகள் இருக்கின்றனவா? ஒரே ஒரு சுலபமான வழிதான் உள்ளது. அது என்ன என்று ஆர்வமானார் ஜானே. மற்றவர்களை மனம் உவந்து உங்களிடம் சொல்ல விடுவது. ஜானே கலகலவென சிரித்தார்.
அவர்கள் நம்மிடம் பேச விரும்பவில்லை என வைத்துக் கொள்ளுங்கள். தங்களை பற்றி பேசிக்கொள்வதில் ஒவ்வொருவருக்கும் தனி சுகம் உண்டு செல்வி. அந்த சுகம் வேண்டாதவர் யார்? ஆமா ஆமா என ஏற்றுக்கொண்ட ஜானே, அது என்னவோ உண்மைதான் என்றார். ஜோசியன் ஜெயிப்பது இப்படித்தான். அவன் சொல்லும் எதிர்கால ஆருடம் நாம் அவனிடம் பேசியவற்றிலிருந்தே பெறப்பட்டிருக்கும். எத்தனை அபத்தம் இருக்கலாம். ஆனால் ஏமாறுகிறோமா இல்லையா? சொல்லப்போனால் இது அபத்தமே அல்ல. இது மனிதனின் அடிப்படை தேவையை சார்ந்துள்ள ஒரு தவிர்க்க இயலாத குணாதிசயம். பேச்சு தேவை, முன் வந்து உளறும் தேவை. உங்களையே எடுத்துக்கொள்வோம் செல்வி ஜானே. உங்கள் குழந்தை காலம் பற்றியோ அல்லது தாயார் பற்றியோ அல்லது பள்ளிக்கூட வாழ்க்கை பற்றியோ பேச சொல்லி சிறு நுனியை எடுத்து கொடுத்தால் மணிக்கணக்கா பேசி தள்ளிவிட மாட்டீர்கள்? அப்படித்தான் திரு கிளன்சியிடம் துப்பறியும் எழுத்தாளன் என்னும் வலை விரித்து அணுகினேன். ஆனால் நான் நீங்க சொன்ன எது குறித்தும் பேச இயலாது, மௌனம்தான் காக்க வேண்டும் என்றார் ஜானே. நான் ஒரு அனாதை இல்லத்தில் வளர்ந்தவள். ஹோ, துரதிருஷ்டம். உற்சாகமும் கொண்டாட்டமும் அற்ற வளர்ப்பு என்னும் வகையில் சொல்கிறேன். பிறர் தரும் கருணை துணி, அரிசி, உணவுப் பொருட்கள் இவை கொண்டு அமைந்த கருணை இல்லம் அல்ல அது. உண்மையிலேயே நிறைய வேடிக்கையும் விளையாட்டும் நிறைந்த வாழ்க்கையாய் இருந்தது அது. இங்கிலாந்திலா? இல்லை, அயர்லாந்து. எனில் நீங்கள் ஐரிஷ்காரி. அதனால்தான் உங்களுக்கு கருகருவென நீண்ட செழிப்பான கூந்தலும் மயக்கும் நீல நிற விழிகளும் அமைந்துள்ளன என பாயிரோ பேச இடைமறித்த நார்மன், கரியால் வளர்ந்தது போல என்ன கருப்பு வே என்றார். விளங்காமல் பார்த்த பாயிரோ, என்ன வர்ணனை இது என்று கேட்டார். ஐரிஷ் நாட்டுக்காரிகளின் கருகரு கூந்தல் மற்றும் கண்கள் குறித்து இவை வாய்க்காத வெள்ளைக்காரர்களின் வயிற்றெரிச்சல் வர்ணனை அது. கரிக்கட்டையால் எழுதப்பட்ட கண்கள் மற்றும் கூந்தல். அப்படியா என வியந்த பாயிரோ, அது தவறல்லவா? எப்படியோ சொல்லிக்கொண்டு போகட்டும். செல்வி ஜானே, உங்களது கவர்ச்சி ஈர்ப்புகளே உங்களுக்கு அமைந்துள்ள கரிய கூந்தலும் கயல் விழிகளும் தான் என்றார். பளீரென்று சிரித்தபடி எழுந்து கொண்டார் ஜானி. என் தலை முழுவதும் ஐஸ் கட்டிகளை வைத்து என்னை இங்கேயே உருக்கிவிடாதீர்கள் திருமிகு பாய்ரோ. நான் வீடு போய் சேர வேண்டும். நல் இரவு மற்றும் உங்களது இரவு விருந்திற்கு நன்றி.
கிளம்பிய இரு இளைய காதலர்களுக்கும் மனதார விடை கொடுத்து அனுப்பினார் துப்பறியும் நிபுணர் ஹெர்குல் பாய்ரோ. பிறகு அவர் வீடு திரும்பியதும் தனது அலமாரியை சாவியிட்டு திறந்து அதிலிருந்து பதினோரு பெயர்கள் எழுதப்பட்டிருந்த ஒரு தாளை எடுத்தார். அதில் நான்கு பெயர்களுக்கு எதிரே சரி என்று டிக் குறியை போட்டார். அப்பொழுது ஏதோ விளங்கியவராய் தனக்குத்தானே தலையசைத்து கொண்டார். எனக்கு தெரிந்துவிட்டது என்றே நினைக்கிறேன் என முணுமுணுத்தார். ஆயினும் தீர்க்கமாய் துளி சந்தேகமின்றி ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அத்தியாயம் பதினாறு முடிந்தது. அகதா கிறிஸ்டி.